நமசிவாயம். Chennai பட்டாபிராமில் வாராகி கோயில் ஒன்று கட்டி கொண்டிருக்கிறேன். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். சிவலிங்க ரூபத்தில் இந்தியா, அதாவது எனக்கு தெரிந்து வந்து இந்தியான்னு கிடையாது, வேர்ல்ட்லேயே முதல் முறையாக சிவலிங்க ரூபத்தில் அதீத வைப்ரேஷன் இருக்க மாதிரியான ஒரு கோயில் கட்டி கொண்டிருக்கிறது. வருகிற பதினெட்டு பத்தொன்பது இந்த இரண்டு நாட்களிலும் பத்தொன்பதாம் தேதி கும்பாபிஷேகம், பதினெட்டாம் தேதி அதற்குண்டான முதல் கட்ட பூஜைகள் அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறது. பதினெட்டாம் தேதி நாம் வந்து வாராகி ஹோமம் அங்கே செய்ய இருக்கிறோம். கண்டிப்பான முறையில் நீங்கள்லாம் வரணும். நீங்கள்லாம் வந்தால் அது உங்களுக்கு என்னெல்லாம் விஷயங்கள் அங்கே கிடைக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கட்டணம் இல்லாமல் கொடுக்கவிருக்கிறோம். மெயினாக வந்து இந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு என்னெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற மாதிரியான விஷயத்தை சொல்லிடுறேன். எயிட்டீன்த் அண்ட் நைன்டீன்த் இரண்டு நாட்களுமே இருக்கிறது. அந்த நிகழ்ச்சி நிரல் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் இணையுங்கள். அதில் நிகழ்ச்சி நிரல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு முறை நான் இன்னொரு இது பண்ணுறேன். வாட்ஸ்அப் சேனலில் இணைவதற்கு அதோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பான முறையில் போய் பாருங்க. இந்த பட்டாபிராமில் ஏற்கனவே நம்ம வந்து இந்த கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. இப்போதான் வந்து ஒரு வருஷம் கூட ஆகலை. உங்களுக்கு நரசிம்மர் ஆகட்டும், அதே போல் ஆஞ்சநேயர் ஆகட்டும், சமயபுரம் மாரியம்மன் ஆகட்டும், இவங்கெல்லாம் இருக்க மாதிரியான மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இப்போ சிவலிங்க ரூபத்திலே வாராகியுடையது அஷ்டபுஜ வாராகி அப்படின்ற மாதிரியான முறையிலே அஷ்டபுஜத்தில் இருக்கக்கூடிய வாராகியை வந்து ஐஸ்வர்ய வாராகியாக அங்கே வந்து வீட்டிற்க வருகிறாள். இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இதில் வந்து அந்த சிவலிங்கத்தை சுற்றிலுமே வந்து பார்த்தோம்னா சப்த கன்னியர்கள் சப்த கன்னியர்கள் மகாகாளியுடன் அவர்களுடைய பாதங்களை வந்து மிகுந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பிரதிஷ்டையாக செய்யவிருக்கிறோம். ஸோ இதில் வந்து உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி நான் சொன்னது வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி வந்து நமக்கு ரெகுலர் ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து ஒரு அஞ்சாறு பேர் அதை வந்து நாங்கள் எங்களுடைய உபயோகமாக செய்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக செய்து விட்டார்கள். இன்னும் ஒரு இரண்டோ மூன்றோ பெண்டிங் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு யாருக்காவது அதை வந்து நீங்கள் அதை உபயோகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் கண்டிப்பான முறையில் அதை நீங்கள் வந்து நான் கீழே ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், கோயிலோட நம்பர், அவங்ககிட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க. அது ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வாழ்நாள் முழுவதுமே அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து நீங்களே வந்து அந்த கோவிலில் வந்து மெயின் ஒரு பங்கு பெறுவதாக போல் ஒரு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தோம்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி ஏழு நாட்கள், மொத்தம் அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு மண்டல பூஜை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அதுலேயும் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் தனித்தனி உபயோகமாக அதுலேயும் வந்து கொஞ்சம் பேர்லாம் ஆல்ரெடி வந்து முதல்ல நான் அந்த கும்பாபிஷேகம் அப்படின்னு சொன்னோடனே வந்து அந்த மண்டல பூஜைக்கு இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு மண்டல பூஜையோட உபயோகம் ஒவ்வொரு நாளைக்கும் அது ஒரு ரொம்ப சிறிய தொகை தான், அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் புக் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் வந்து விருப்பம் இருந்தால் அந்த ஒரு மண்டல பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இதுவும் வந்து இது இரண்டாவது விஷயம். இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மூன்றாவதாக கும்பாபிஷேகத்திற்கு பொருட்கள், நெய் போன்றவை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நன்மையை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக கும்பாபிஷேகத்தில் நீங்களும் வந்து மெயினாக பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரியான ஏதாவது பொருட்கள் தேவையாக உங்களால் ஏதாவது பொருட்கள் வந்து உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்தால் அதிலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பதினெட்டாம் தேதி நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே வாராகியுடைய ஹோமம் நடைபெற இருக்கிறது. அடுத்த நாளும் வந்து காலையிலிருந்தே வந்து மத்தியானம் வரைக்குமே உங்களுக்கு நிவேதன அன்னமும் இருக்கிறது. அதே போல் எல்லா வித கும்பாபிஷேக விஷயங்களும் நடைபெறும். இப்போ அந்த விஷயம் நடந்து முடிந்தவுடன் மதியம் நாம் வந்து கொடுக்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் கும்பாபிஷேகம் மண். அதாவது கோயிலுடைய மண், கும்பாபிஷேக மண் கிடையாது, கோயிலுடைய மண். இந்த கோயிலுடைய மண் வந்து எந்த அளவுக்கு பலன் தரும், இதை வந்து பண்டைய காலத்திலே எப்படியெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நான் பகிர்ந்திருக்கிறேன். இந்த ஏற்கனவே இந்த ஒரு மண் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு தடவை நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அந்த மண்ணை வந்து கொடுத்ததுல பல பேர் வாங்காமல் விட்டிருந்தார்கள். ஸோ அந்த வாங்காமல் விட்டிருந்தாலும் சரி அல்லது வாங்கி இருந்தாலும் சரி, இந்த ஒரு முறை நீங்கள் நேரில் கலந்து கொண்டு நேரில் கலந்து கொள்ள மட்டும் அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அவர்களுக்கு வந்து கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அந்த கோயிலுடைய மண் அப்படின்ற விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்தது. அந்த ஒரு மண்ணுடைய ஒரு விஷயமும் சரி, அதே போல் வந்து இந்த ஒரு கும்பாபிஷேக நே நேரத்துல வந்து நடக்கக்கூடிய அத்தனை ஹோமங்களுடைய ஒரு கலசாபிஷேகம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். அந்த கலசாபிஷேகம், அந்த கலச நீர் வந்து எப்பவுமே உங்களுக்கு எல்லாம் எப்படியும் பிரச்சனை பண்ணுவாங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து கலந்து கொள்ளும் பொழுது அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம வந்து எனர்ஜைஸ் பண்ண மாதிரியான ஒரு மாலை மாலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்குமே ஒரு விரலி மஞ்சள் அப்படின்றது, அம்பாள் கழுத்திலிருந்து இருக்கக்கூடிய விரலி மஞ்சளை வந்து எடுத்து ஒவ்வொருவருக்கும் அந்த மஞ்சள் கொடுக்க வைக்கிறோம். அந்த மஞ்சளை வந்து உங்களுடைய கேஷ் பாக்ஸ்ல வைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரும். அல்லது உங்களுடைய பூஜை அறையில வைப்பதும் உங்களுடைய வீட்டையே மொத்தமாக ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். பல பேர் வாராகியோடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவமானத்தில் நிறைய பேர்னால ரெகுலராக அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கேன்றவங்க, அதே மாதிரி செவ்வாய் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கடன் ரீதியாக அல்லது சத்ரு ரீதியாக டிசீசஸ் ஏதாவது இருந்துட்டே இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே வாராகி வந்து உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு உக்ர தேவதை. இந்த ஒரு தேவதையை வந்து நம்ம வந்து பிரதிஷ்டை பண்றது சாந்த தேவதையாக தான் இருக்கணும். அஷ்டபுஜம் எல்லாவித ஆயுதங்களும் வைத்திருந்தாலும் அவள் சாந்த சொரூபியாகவும் இருப்பாள். தேவையானவர்களுக்கு அவர்களுடைய கஷ்டத்தை நீக்குபவர்கள் அவளை வந்து, அதாவது வாராகியை வந்து பூஜிப்பவர்களுக்கு பூஜிப்பவர்கள்கிட்ட வாய் கொடுக்காத அப்படிம்பாங்க. இது ஒரு சொலவடை. ஸோ அந்த மாதிரி அவங்க கிட்ட வாயை கொடுத்தோம்னா அவ வந்து நாக்கறுத்துருவா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக அவர் சொல்லி வருவார்கள். அதனால வந்து இந்த மாதிரியான ஒரு பூஜைகளை நீங்கள் ஹோமத்திலும் சரி, ஒரு கும்பாபிஷேகத்திலும் சரி, இரண்டு நாட்களுமே நீங்கள் கலந்து கொள்வது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையான ஒரு விஷயமாகவும் இருக்கும். அதே போல் நேரில் வருபவர்களுக்கு அனைவருமே வந்து பார்த்தோம்னா அந்த மஞ்சளும் கும்பாபிஷேகம் மண்ணும் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தயவு செய்து வெளியூரில் இருப்பவர்கள் ஃபோன் பண்ணிட்டு வந்து நீங்க எனக்கு வந்து இந்த கொடுங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரியான கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலே இல்லை, இப்பொழுதைக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி சொன்னதுக்கப்புறமும் பார்த்தோம்னா நூற்றுக்கணக்கான ஃபோன் கால்கள் வந்து எங்களுக்கு வந்து டைரெக்டாக அனுப்புவீங்க, அதுக்கு பணம் கட்டிக்கிறோம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க போல் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயமாக அது செய்யக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இல்லை. மேபி உபயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி அனுப்புவாங்களா என்னன்னு தெரியல, அதை நீங்கள் கோயிலில் கேட்டுக்கோங்க. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கண்டிப்பான முறையில் எந்த ஒரு காலத்துலையுமே நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. அகைன் நீங்கள் வந்து ஒரு டுவெல் இயர்ஸ் நீங்கள் இந்த ஒரு விஷயத்துக்காக காத்திருக்க வேண்டும், இந்த மாதிரியான நிகழ்ச்சி நடக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்ததுன்னா. அதனால ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா அந்த வாராகி நம்மளுடைய பூஜா ஹோம் சென்டர் ருத்ரபிரகார ரக்ஷா சென்டர்ல வந்து அதீத ஒரு பலத்துடனே கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களாக இருக்கிறாள்னு வச்சுக்கோங்களேன். மிகப்பெரிய பூஜைகள், ஒரு ஹோமங்கள், மற்ற விஷயங்கள் எல்லாமே ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய வசந்த நவராத்திரியிலும் அவளுக்கு வந்து ஒரு பூஜை நடைபெறுகிறது நம்மளோட பூஜா ஹோமம் சென்டரில், ஒரு ருத்ரபிரகார ரக்ஷா சென்டரில். ஸோ அதுலேயும் நீங்கள் கலந்து கொள்வதாக இருந்தால் அதனுடைய ஒரு விஷயம் நீங்கள் பூஜா ஹோமம் டாட் ஆர்கில் போய் பார்த்துக்கலாம். அந்த ஒரு விஷயம் இங்கே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பான முறையில் மிஸ் பண்ணிடாதீங்க. நம சிவாய.